ஏய்
சுவிட்ச் ஆன் பண்ண எல்லாம் பீஸ் பீஸ் ஆயிடும் பாக்குறியா?
டேய் வேணாடா, சாவ தெரியாதடா.
சாமி இது சாவு உங்க தான் இருக்குது. முதல்ல நீ சாவுங்க.
நீ தானே சாவ போற.
நானா? நான் செத்தாலும் நீங்க அனைவரும் வாழக்கூடாது.
ஏய் வேணடா, ஏய் என்னடா, ஏய் வேணடா.
நான் என்ன சாகணும்?
எனக்கு உற்றன
என்னங்க?
அதை பார்த்தாயா?
உறவு யாரும் இல்லை அம்மா, எனக்கு அங்கிருந்து பாருங்கள்
யாரோ ஒரு பெண் அழுது கொடுக்கிறார்.
ஆமாங்க,
யார் என்று விசாரிக்கலாம்.
அம்மா.
விசாரிக்கிறேன் வாங்க.
ஐயா
ஆமா, நீ யாருமா, எதுக்காக இருக்கிறாய்?
ஐயா, எனக்கு உதவி செய்யுங்கள் ஐயா.
நீ யாருமா, எதுக்காக இருக்கிற?
நான் இதே நாட்டில் ஏழ்மை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து என்னுடைய தாய் தந்தை இறந்து விட்டார்கள்.
இறந்து கிடப்பது, ஐயோ,
நானோ ஒரு ஆணாக பிறந்திருந்தால் என்னுடைய தாய் தந்தை எடுத்து செய்ய சகனம் செய்ய முடியாது. நான் ஒரு பாவி பெண்ணாக பிறந்து விட்டேன் ஐயா.
இறந்து கிடப்பது உன் தாய் தந்தையா?
என்னுடைய தாய் தந்தை
அட கடவுளே, சின்னஞ்சிறு வயதிலே ஒருவர் தாய் தந்தை இழந்தால் அவர்கள் என்னென்ன கொடுமைக்கெல்லாம் ஆளாவார்கள் என்பது எனக்கு அனுபவபூர்வமா தெரியும் அம்மா. உன் நிலைமை எனக்கு நன்றாக புரிகிறது. யாரோ தெரியவில்லையே அழுது கொண்டிருக்கிறார்களே, துக்கம் விசாரிக்கலாம் தான் நாங்கள் வந்தோம். இருந்தாலும் எனக்கென்று ஒரு கடமை காத்திருக்கிறது. நானும் என் தங்கை தேடி சென்று கொண்டிருக்கிறேன். ஆகையால் தொந்தரவுக்கு மன்னித்து விடம்மா.
ஐயா, என்னை காப்பாற்றுங்கள் ஐயா.
என்னம்மா
என்னுடைய தாய் தந்தை எடுத்து அடக்கணம் செய்ய ஒரு உதவி செய்யுங்கள் ஐயா, உதவி செய்யுங்கள் ஐயா.
உதவியா?
நான் ஒரு பாவி பெண்ணாக பிறந்து விட்டேன். ஆணாக பிறந்திருந்தால் என் தாய் தந்தை தோள் மீது சுமந்து நான் இரு சடங்கு சென்றிருப்பேன்.
சரி,
நான் ஒரு பெண்ணாக பிறந்து விட்டேன். எனக்கு செய்ய தகுதி இல்லை ஐயா.
அதுக்கு
எனக்கு உதவி செய்யுங்கள் ஐயா. என்னுடைய தாய் தந்தை செய்.
உதவியா?
ஆமாங்க ஐயா.
அட கடவுளே, பாருங்களம்மா, யார் பெற்ற பெண்ணோ தெரியவில்லை. பெற்றெடுத்த தாய் தந்தை தகனம் செய்ய முடியாமல் உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய முடியுமா என்று வருவோரிடம் போவோரிடம் கையேந்தி நின்று கொண்டிருக்கின்றார். பெற்ற தாய் தந்தை கூட தகனம் செய்ய முடியாத ஒரு அவல நிலை இந்த ஏழைகளுக்கு இன்று இன்னுமா இந்த அவனியில் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிலே எத்தனையோ அரசியல் கட்சிகளினால் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுகிறது தவிர ஏழைகளின் காட்சியில் இன்னும் மாறாமல் அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கிறது. அது சரி, திருடர்கள் என்று தெரிந்திருந்தோம் அவர்களை சிம்மாசனத்தில் அமர வைத்து அழகு பார்த்தது யார் குற்றம்? திருடர்கள் குற்றமா? இல்லை. 500க்கும் 1000த்திற்கும் ஆசைப்பட்டு சிந்திக்காமல் வாக்களித்து ஒரு திருடனை தேர்ந்தெடுத்து அவனை அரியணையில் அமர வைத்து அழகு பார்த்தோமே, பொதுமக்களாகிய நம்முடைய குற்றம் தான். இனிமேலாவது படித்தவனுக்கும் பண்புள்ளவனுக்கும் பதவி கொடுத்து பஞ்சம் இல்லாமல் வாழ பழகி கொள்ளுங்கள். இதை பாருமா, இந்த உலகத்திலே ஒரு அனாதைக்கு இன்னொரு அனாதை தான் ஆதரவாக்க முடியும்.
ஐயா
அப்படி இருக்கும்போது உன் தாய் தந்தை தகனம் செய்ய எங்களால் முடிந்த உதவிகளை உனக்கு நாங்கள் கண்டிப்பா செய்யறோம்.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
அதற்கு முன்பதாக இறந்திருப்பவர்களை நாங்கள் ஒரு முறை பார்க்கிறோம்.
தாராளமா பார்க்கலாம் ஐயா.
யாருதான் பார்க்கலாம்?
யாருதான் பாக்குறது?
யாரோ எவரோ எல்லோரும் ஒரு நாளைக்கு போய் சேர வேண்டியதுதான். விதி யாரை விட்டது? இவங்க யாருன்னு தெரியல. யாருன்னு தான் பார்க்கலாம்.
என் தங்கை கலைச்செல்வியா? கலைச்செல்வி, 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 என் செல்வமே, என்னை விட்டு பிரிந்து விட்டாயா? இந்த அண்ணனை அனாதையாக்கி விட்டு சென்று விட்டாயா? அம்மா கலைச்செல்வி, மல்லி அரும்பு சடை வைத்து மகாலட்சுமி போல் அலங்கார வீட்டில் குதூகலமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என் தங்கை என்றல்லவா என் எல்லத்தில் வந்து விழுந்து விட்டதா? அம்மா, அம்மடி, அண்ணா அண்ணா என்று எப்போது உன் வாய்மணக்க சொல்வாயடா. அந்த ஆசை அண்ணா நான் வந்திருக்கிறேன்டா. தங்கா தங்கா என்று கத்தி கதறுகிறேனே, உன் செவிகளுக்கு எட்டமில்லையா? இந்த பாவி அண்ணா என்று அழைக்க மனமில்லையா? என்னை அண்ணா என்று அழைக்க கூடாதா? அம்மா கலைச்செல்வி, அம்மடி, உன்னை பாய் மீது படுக்க வைத்தா உன் உடலெல்லாம் வலிக்குமோ என்பதற்காக என் மார் மீது தோள் மீது உன்னை தாளாட்டி சீராட்டி வளர்த்தேனடா. உன்னை இந்த நிலையில் பார்ப்பதற்காகவா? ஐயா அம்மா, ஒரு ஓலை குடிசையிலே பிறந்திருந்தாலும் என் தங்கை நான் ஒரு குறையும் இல்லாமல் வளர்த்தேனே. கால்வயிறே கஞ்சி குடித்து வளர்ந்திருந்தாலும் என் தங்கச்சி நான் கண் கலங்காமல் பாதுகாத்தேனே. இதற்காகவா இந்த நிலையில் நான் பார்ப்பதற்காகவா? அப்படி அம்மா, நீ கோவிலுக்கு செல்வதென்றாலும் குளக்கரைக்கு போவதென்றாலும் அண்ணா நான் போய் வரட்டுமா என்று என் உத்தரவில்லாமல் எங்கேயும் சென்றது கிடையாது. இப்படி எந்த ஊருக்கு போயிருக்கடா? நான் உன்னை எங்கு கண்டு தேடி வருவேன்டா? பத்து விளக்கு உயர்ந்து என்ன பால் நிலவாய் காய்ந்து என்ன என் குத்து விளக்கு அணைந்ததம்மா, என் மனதில் கும்மிருட்டும் இருள் சூழ்ந்ததம்மா. அம்மா, நீ ஆடி அமர்ந்ததும் ஆட்டம் முடிந்ததும் ஆயுள் முடிந்ததம்மா, உந்தன் நாவி பிரிந்ததம்மா. அம்மா கலைச்செல்வி, ஆடி ஆட்டம் முடிந்தது, ஆயுள் முடிந்ததம்மா, உந்தன் நாவி பிரிந்ததம்மா. அம்மா, இந்த உலகத்தில் பெண்ணாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் அண்ணன் தம்பி என்று உயிரோடு இருக்கும் வரையலாம் ஒரு பெண்ணிற்கு சேர வேண்டிய சீர்வரிசையெல்லாம் சேர்த்தாலும் அவள் இறந்து விட்டால் அவளை இடுகாடு என்னும் சுடுகாட்டுக்கு எடுத்து சென்று தகனம் செய்யும் வரை ஒவ்வொரு அண்ணன் தம்பிக்கும் கடமை என்று காத்திருக்கும். நான் ஏழையாக பிறந்ததா என் தங்கைக்கு எந்த சீரு கொடுக்க முடியாத பாவி அம்மா. கலைச்செல்வி, உனக்காக இந்த அண்ணன் கொண்டு வந்த சீர்வரிசை புடவை அம்மா, என் தங்கச்சிக்கு நான் கொடுக்கிற கடைசி கோடி புடவையாகி விட்டது. அண்ணன் தருகின்ற சீர்வரிசை புடவையாவது நான் கொடுக்கிற கடைசி கோடி புடவையாவது ஏற்றுக்கொள் கலைச்செல்வி, ஏற்றுக்கொள் கலைச்செல்வி. கூடிய நான் உன்னை குளிப்பாட்டி மலரிட்டு, கூடிய நான் உன்னை குளிப்பாட்டி மலரிட்டு பாடையில் வைத்தேனம்மா, பாரம் தாங்கி சுமந்தேனம்மா. கூடு திறந்தது குருவி பறந்தது மீண்டும் திரும்பாதம்மா, கெஞ்சி வேண்டினும் வாராதம்மா. அம்மா,
ஐயா, என்னுடைய தாய் எடுத்து அடக்கம் செய்ய உதவி செய்யணும்.
அம்மா,
மார் மீது தோல் மீது கத்தி கத்தி அழுகிறீங்க, நீங்கள் யாருங்கள் ஐயா?
வரும்போது வழிபோக்கராக வந்தீர்கள். இரண்டிற்குமே தாய் தந்தை தகனம் செய்ய உதவி கேட்டு உதவி செய்ய முன் வந்த நீங்கள் இறந்திருக்கும் சடலத்தை பார்த்து தங்கா மைத்துனா என்று உறவுமுறை கொண்டாடி அழுகுறீர்களே, உனக்கு என் தாய்க்கு என்னையா உறவு? உனக்கு எனக்கு என்னையா சம்பந்தம்? ஏழையா இப்படி அழுகிறீர்கள் கேட்கிறாயா?
ஆமாங்க ஐயா.
நான் யார் தெரியுமா?
யார் ஐயா நீங்கள்?
உனது தாயுடன் பிறந்தவன் நான் தான் அம்மா. உன் தாய்
மாமா
மாமனே நான் தான் அம்மா. தாய் தந்தை இறந்த பிறகு உறவு என்று சொல்லிக்கொள்ள நமக்கு யாருமே இல்லை என்று நீ கண்ணீர் வடித்திருக்கலாம்.
மாமா,
தாய்க்கும் மேலான உறவு தாய் மாம உறவுன்னு சொல்லுவாங்க. நான் உயிரோடு இருக்க வரை நீ அனாதை கிடையாது. ஒரு குருவி கூட்டை கலைப்பது போல் நம் குடும்பத்தை இந்த அளவுக்கு சின்ன பின்னமாக்கி இருக்கிறார்கள். யார் இந்த கொடியவர்?
இதுக்கெல்லாம் நாட்டு தளபதி யார் மாமா?
நம்
நம் நாட்டு தளபதி யார்?
ஆண்டாண்டு காலம் அழுது பிறந்தாலும் மாண்டவர் மீண்டு வரப்போகிறார். இவர்களை அடக்கம் செய்துவிட்டு நாட்டை கொண்டு பழிக்கு பழிவார்.
ஹாய், எவாரு எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஒண்ணுமா போவாதுக்கிறீங்க. எப்படியும் தளபதியார் உத்தமகால இளவரசு கிட்ட இருந்த நாடு நகர் உப்பு சட்டி ஒரு வழி என் பேர் எழுதி வச்சுட்டேன். இருந்தாலும் தளபதியார் வரதாக சொன்னாரு. ஹாய் சலாமா, என்ன கரீம் பாய் வந்துக்கிறாருமா?
ஐ ஆம் சலாம். எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கிறீங்க? ஆமா தளபதியாரே, வெளிநாட்டுக்கு போனீங்களா? எப்படி இருக்குது வெளிநாட்டு பயணம்லாம்?
என்ன செய்வதை? நான் சென்ற உடனே மக்கள் எல்லாம் ஒன்றா கூடுகிறார்கள்.
ஐயா
தமிழ்நாட்டு மகன் வருகிறார், இருக்கணும் செய்யணும்னு சொன்னாங்க.
சரிங்க.
என்ன செய்வதாங்க? சென்றால் உன்னே வந்தான்.
அப்படியா?
ஆமா,
எனக்கு இங்க கூட உங்க ஞாபகம் தாங்க அதிகமா போச்சு எனக்கு.
அப்படியா?
ஆமா,
சரி, இருந்தாலும் நாட்டை எதிராக விட்டாயா?
கச்சிதமா எழுதி வாங்கிட்டுங்க. யாருக்கிட்ட சொல்லிக்க? இந்த மோகனா கிட்ட.
இதுதான் எதிர்பார்த்தேன்.
ஆமா
மோகனா, அடி கண்ணன கண்ணன ஆட்டையான வாரத்திலே அன்று வந்த உருவமா அழகழகாய் ஆடை கட்டி பழக வந்த பருவமா. ஆட்டையான வாரத்திலே அன்று வந்த உருவமா அழகழகாய் ஆடை கட்டி பழக வந்த பருவமா. செட்டிருந்த வந்தவனா நெருங்கையும் வந்தவனா, ஏ வந்தவனா நெருங்கியும் வந்தவனா, அவனா இவனா தமிழ் மகன் இருப்பிலே.
கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே. தளபதியாரே சொல்லுங்க.
மோகனா, நேரம் கடந்து விட்டது.
வேற என்னங்க?
நாட்டை எதுவாக நல்ல அந்த பத்திரம் எங்க இருக்கிறது?
ஏன் கேக்குறீங்க? எதுக்கு கேக்குறீங்க அத்த?
மோகனா, இந்த நாட்டை எழுதி வாங்க சொன்னவன் யார்?
நீங்க.
நான் தானே.
ஆமா,
அப்படி பார்க்க போனால் இந்த நாட்டை நான் ஆள கூட பத்திரத்தை.
10 ரூபா உங்கள்கிட்ட கொடுக்கணுமா? என்னை வாங்கி தர பையா, இது பொறி கொடு பையா, இது லக்காரி பையா, இது பாடிகோல் பையா, இது பொறம்போக்கு பையா, இது எச்சக்கலை பையா. நான் எதுக்கு கொடுக்கணும்? அனைத்துமே அம்மா முந்தாணி கஷ்டம். டேய், ஒரு கால் கொடுக்க முடியாது. 5 ரூபாய் கொடுத்து அந்த கடையில குச்சி மிட்டாய் வாங்கி தரேன், சாப்பிட்டு வீட்டை போய் சேரு போ திருப்பி.
மோகனா, நேரம் கடந்து விட்டது.
ஏன்னா
நாட்டை முடி சுட்டு
டேய், நீ 1000 தான் சொன்னாலும் நாடு நகரம் எதுவுமே கொடுக்க முடியாது. I don't care. Go go. I say get out you man.
கொடுக்க மாட்டேன்.
No.
ஏய், பாதகி இழுத்தழகிய உதர கடுப்பேன். இழுத்தழகிய உதர கடுப்பேன். வேலையெல்லாம் கடுப்பேன். குடும்பத்தை
டேய், என்ன பண்ற? என்ன சப்பு சுப்பு சப்பு சுப்பு நடிக்கிறா?
பானம் பானம் வர்றாரு.
மோகனா.
டேய், நீ அடிச்சு எடுத்து மக்குது. நேற்று வச்ச சாப்பாடு ரசம் ஊத்தி எப்படி இருக்கான்?
ஓஹோ,
சப்பு இருக்குதுடா பையா. எத்தனையோ பேர் அடிச்சு விட்டாங்க. அப்புறம் அடிச்சு தூக்கிட்டு வந்துக்கிறியா? ஓல் பல பல பல.
முன்னாடி நெச்சல் பண்றேன்.
டேய், நீ என்னதான் அடிச்சாலும் கொடுக்க மாட்டேன்டா, முடியாது.
கொடுக்க நீ சாக வேண்டும். இது நாட்டை நான் ஆள வேண்டும்.
வேணடா பாவி. ஐயோ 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 ஐயோ. அட பாவி, நீ குத்துற குத்துற வைப்ரேஷன் ஆகுதுடா.
சரியா சார்? இல்ல மாமன் பவர் அப்படி
அம்மா, டே குத்துட்டா தான் குத்தணும், கொஞ்சம் கீழே இறங்கினா குத்தக்கூடாது.
தப்பு பண்ண வாயில சொருகணும்.
வாயில சொருகணுமோ? அவன் தானே அவன் மூஞ்சி போறான், பணம் கொட்ட சத்து போட்டான் மூஞ்சில. அம்மா நாட்டு மக்களே, இந்த பத்தினி சாவு சொல்லிட்டு யாரும் கண் கலங்காதீங்கம்மா.
பத்தினியா?
ஆமா,
அதுக்கு கண்களை சத்தியவான் சாவித்திரி சரவண சாவடி தேவடியா சாவடி.
அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா நான் இந்த ஊரை வந்து சேரேன் நான்.
என்ன மேல எனக்கு பிறக்க போறியா? சாவடி தாசி சாவடி
டேய் லோப்பரே, அடுத்த பேருன்னு கண்டிப்பா இருந்துச்சுன்னா நான் நாராயணா போறப்ப தாங்க போறப்பண்டா. டேய்,
கிடையாது. அடுத்த பிரிவு ஒண்ணு இருந்தா நீ பொட்டனாய பிறகு நான் கடானாய பிறக்க வேண்டும்.
ஏன் ரெண்டு பேரும் மாட்டி இந்த தேர்ல லோல் பண்ண நினைச்சுக்கிறியா?
எது இப்படி இருந்தாலும் நீ ஒரு சாவடி.
வாய் வர முடியாது. அம்மா, பெண்களாக பிறந்து விட்டால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சில விதிமுறை இருக்கின்றது.
ஓஹோ.
அதை மீறி நான் வாழ்ந்துட்டு அடுத்த பொண்ணுக்கோ பொருளுக்கோ ஆளுக்கோ அவளுக்கோ ஆசைப்பட்டால் என் போன நிலைமைதான் வந்து சாரும். என் போன தவறு செய்யாதீங்கம்மா.
சாவடி.
ஏம்மா, என் உயிர் போக மாட்டேப்பா.
மோகன் என்ன என் வக்கீல் பத்து.
ஐயா.
டேய், என்னை பகத்தான மன்னன் இந்த நாட்டை ஆட்சி செய்தானா?
ஆமா, இல்ல
இல்லை. என் பதவியிலிருந்து சரிவு பிரித்தானே கலச்செல்வன், அவன் தங்கைக்கு சீர் கொடுத்தானா?
கொடுக்கல.
இல்லை. நான் நினைத்தபடி எல்லோரும் மறுத்து விட்டேன். இந்த நாட்டுக்கு மன்னன் யார்?
நீதான் உக்காரு. யாருடைய நாட்டுக்கு யாரோட அரசனாவது? ஆட்டமாடாதே, பாட்டு பாடாதே,
மிஸ்டர் உலக கலைச்செல்வன். நான் முட்டல் நினைக்கிறேன்.
மரியாதையா வந்துருங்க. என்னடா
சுவிட்ச் ஆன் பண்ண எல்லாம் பீஸ் பீஸ் பாக்குறியா?
பாம்பு இருக்குது, பாம்பு உங்க இருந்தா இருக்குது. முதல்ல நீ சாவுற.
நானா? நான் செத்தாலும் நீங்க அனைவரும் வாழக்கூடாது. நான் என்ன சாகணும்?
ஹலோ
போய் மாயா காலிடா.
யார சாவடி நினைக்கிறான் பாரு.
சாகட்டும் அவன் குற்றவாளி.
ஏய் ஏய் அழுத்தாதடா, தயவு செஞ்சு சொல்றேன்டா, அழுத்தாதடா, வேணாம்டா.
ஆன் பண்ணுவேன், ஆன் பண்ண துட்டு துட்டு உள்ள போய்
ஐயோ
ஏய்
என்ன ஆன் பண்ணமா?
அதெல்லாம் பாம்பா பாம்பாடா.
மன்னித்து நாட்டை எனக்கு முடிச்சுட்டு சொல்ல
ஏய் அந்த தவறு மட்டும் செய்யாதடா, நாங்க செத்துடுவோம் ப்ளீஸ்.
இந்த நாட்டை முடிச்சுட்டு இந்த நாட்டை எனக்கு முடிச்சுட்டு வேணா சொல்லுகிறேன்.
வாய் மேல அடிப்பேன். ஏய் முடியாதுடா,
முடியாதா?
என்னடா பண்ணுவ?
முடியாதுடா, அழுத்துடா.
ஆன் பண்றமா?
தொலை நீ தொலை வந்து நீ வா. என்னடா வெடிக்கல? ரொம்ப அவசரத்துல செல்லு போறதுக்கு மாட்டுட்டாம்பா.
அடே மூதேவி, எனது ஆறாவலை.
நீ அமுத்துன்னு தெரியும், அதனால செல்லு பேட்டரி எடுத்துட்டேன்.
அடே சண்டாளா, ஐயோ
அங்க எதுக்குடா பாக்குற நீ? போட மேல. ஏய் போட மேல போடா. சி போட மேல போட. ஏய்
கோயில்
உண்மையிலேயே கால் வழி குதிச்சு.
நாய் மோகன் அவன் சரியா சொல்றான பாரு.
ஐயா
இல்லை நல்ல நாய
இல்ல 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 ஏப்பா அந்த கல் எடுப்பா, குட்டியா கல் எடுடா. டக்கு டக்குன்னு அடிக்கிறேன் பாரு.
ஐயோ
ஐயா கல்ல ஓடிதுங்களே, என்ன பவுற
என் பவர் அப்படி. நான் பெரிய அண்ணன் பண்ணி பார்க்குறேன் எவ்வளோ வரைக்கணும்.
பாத்துக்கினே. அது பெரிய இந்த பெரிய கிணமை மாறு
அதை விட பவரான உடல் நல்ல சனின்னு.
சொல்லுங்க.
ஏண்டா இது என்ன புடக்க முடியவில்லையே?
கொடுக்க முடியா?
யாரா சொரம் வந்துட்ட?
அது அப்ப சொரந்துக்கு இருக்கிறார் ஆளு.
இல்லை, இது தேவேந்திரன் வஞ்சராயுதம் இருக்குமா?
ஐயோ எப்படி வாலி.
டேய் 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 செத்து தொலைடா மூதேவி.
சரி, இதற்கு நேரமில்லை.
இரு இரு சாவ போறியா?
ஆமா,
நான் காலையில் ஃபர்ஸ்ட் வந்தவொடனே கேட்டேன், அந்த கேள்வி பதில் சொல்லு.
என்ன கேள்வி?
என்ன கேள்விடா?
அவன் எங்க அப்பனுக்கு பிறந்தது என்ன நானும் கூப்பிடுவோம்.
சனின்னு நானே சாக போறேன், நான் பதில் சொல்லணும்னா சொல்ல சொல்லலாம். டேய் மக்களை, எனக்காக யார் சாக வேண்டாம்.
யாரும் சாவல உனக்கு கோசம்.
டேய் தூக்கு மரத்துக்கு ஒரு தந்துட்டு வேண்டாம், யாரும் சாக வேண்டாம்.
போய் தெரிஞ்சு போச்சு. ஏய் மாடு கடத்துக்கு ஏத்துமா, மாடு கடத்துக்கு ஏத்துமா.
வாயில சொல்லுடா.
டேய் சிறையில் எடுத்தேனே கலைச்செல்வனை,
டைம் என்ன ஆகுது?
ஆமா நான் தான்.
அவன் வெளியே கொண்டு வந்து யார்? நீயா? அட பாவி, நான் சாக வேண்டும், நீ வாழ வேண்டுமா? போடா போடா.
ஐயோ செத்துட்டியடா சாரதி,
ரெண்டு பேருமே அகல தண்ணி ஆயிருங்களப்பா.
ஏம்மா
அழுவதடா.
பையன் கூட பழக்க வழக்க வச்சுங்க பல்லு கூட.
நான் மாட்டேனே,
நீ சாவலடா?
நீ சாக மாட்டியா? ஆய மாட்டியா?
நான் சாவ மாட்டேன், அழ மாட்டேன்.
ஏன்டா?
ஏய் கத்தில குத்திக்கிறேன்டா.
அவன் குத்துவான்னு எனக்கு தெரியும், அதனால நான் கண்ணாடி வச்சுட்டு வந்துட்டேன்.
அதனால
நீ டேய் இந்த கண்ணாடி இருக்கிறது கூட தெரியாத குத்திட்டு போறேன்னா அந்த அண்ணாவி.
இங்க பாரு, இந்த கூத்துல எத்தனை கூத்துனாலும் பப்பு நாசுக்கார சாக மாட்டான்.
ஆ ஆ ஏன் சாக மாட்டீங்க?
நாளைக்கு ஆடத்தால
சரி போ.
என்னங்க?
இந்த நாட்டை ஆள்வதற்கு ஆண் வாரிசு கிடையாது.
உண்மைதான்.
என் தங்கையின் மகளோ தக்க பருவம் எழுதியிருக்கின்றார். அவளுக்கு இந்த ஒரு நாட்டின் இளவரசரை தேர்ந்தெடுத்து அவனுக்கு இந்த நாட்டை தேர்ந்தெடுத்து என் தங்கை மகளை மணமுடித்து வைக்க வேண்டும்.
மொட்டா காமராஜ்.
ஆகட்டுங்க.
அதற்கு முன்னதாக உனக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி நாம் இருவரும் எப்போதும் சந்தோஷமா இருக்கணும்.
நிச்சயமா. ஆ.
பூவுக்குள்ளே பூவாய் வாசனவாய் பேசுகிறாய். பூவியில் வளர்ந்தவாய் வெளிச்சம் போல் வீசுகிறாய். அடி பூவே ஊரெல்லாம் பூப்பதை இனி பெண்கள் ஊரெல்லாம் பெருமுகர்கள் பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் கோணலம் ஏழுமலை நாடகமன்றம் வழங்கிய தாய் வீட்டு சீதனம் என்று சொல்லக்கூடிய நாடகம் ஏதோ எங்கள் சிற்றறிவுக்கு எட்டியவாறு நடத்தி காட்டினோம். சிறிது கால தாமதமாக தொடங்கினாலும் கதை சுருக்கத்தை முழுமையாக நடத்தி காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை தூரம் பயணித்தோம். இந்த காட்சியோடு ஏழுமலை நாடகமன்றம் வழங்கிய தாய் வீட்டு சீதனம் என்று சொல்லக்கூடிய நாடகம் நிறைவடைகிறது கூறி விடைபெறுகிறோம்.
எங்க போயிட்டு?
நன்றி, வணக்கம்.